முக்கிய கட்சியின் நிர்வாகிக்கு நேர்ந்த துயரம். ஆட்டோ ஓட்டுநரின் அடாவடி செருப்படி, காவல் நிலையம் வரை போய்விட்ட சோகம். பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த நேரம், வாகன நெரிசல் என சென்னையின் முக்கிய சாலையில் ஊபர் ஆட்டோ சென்று கொண்டிருந்தது. அதில் முக்கிய கட்சியின் நிர்வாகியான சினேகா மோகன் என்பவர் தனது தோழியுடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது நேர்ந்த ஒரு வாய் தகராறு காவல் நிலையத்திற்கு சென்று வழக்கு பதிவு செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆட்டோ ஓட்டுநருக்கும் சினேகா மோகனுக்கும் இடையில் நடந்த பிரச்சனை என்ன என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழகத்தின் பிரதான கட்சியின் நிர்வாகியாக இருப்பவர்தான் இந்த சினேகா மோகன். சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவாக இருப்பவர் என்று கூட சொல்லலாம். கடந்த இரு தினங்களுக்கு முன் தனது பெண் நண்பருடன் சைதாப்பேட்டையில் இருந்து மாநில கல்லூரிக்கு பணி சார்ந்த விஷயமாக ஊபர் ஆட்டோவில் ஆன்லைனில் புக் செய்து இருவரும் பயணம் செய்திருக்கிறார்கள். ஆட்டோவில் பயணித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஆட்டோ ஓட்டுநர் திடீரென கூகுள் மேப்பை அணைத்துவிட்டு செல்ல வேண்டிய இடத்திற்கு வேறு பாதையில் அதிவேகமாக சென்று கொண்டிருந்தார். இதனை பார்த்து அதிர்ந்த சினேகா மோகன், ஏன் இப்படி வாகனத்தை வேகமாக ஓட்டுகிறீர்கள் மற்றும் மேப்பில் உள்ள பாதைக்கு பதிலாக வேறு பாதையில் ஏன் செல்கிறீர்கள் என கேட்டிருக்கிறார். அதற்கு நீங்கள் கொடுத்த காசுக்கு இப்படித்தான் போவேன் என ஒருமையில் பேசியவாறு வாகனத்தை ஆட்டோ ஓட்டுநர் இயக்கிக் கொண்டிருந்தார். இதனை பார்த்த சினேகாவுக்கு கோபம் வந்து சண்டையிட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் வாகனத்தை நிறுத்திய ஆட்டோ ஓட்டுநர் வண்டியிலிருந்து இறங்குமாறு கூறி மீண்டும் ஒருமையில் பேசியிருக்கிறார். இதனால் மீண்டும் இரு தரப்புக்கும் வாக்குவாதம் முற்றியிருக்கிறது. மேலும் கோபத்தின் உச்சிக்கு போன சினேகா மோகன் ஆட்டோ சாவியை எடுக்க முயன்றார். அப்போது சினேகாவை ஆட்டோ ஓட்டுநர் கழுத்தில் பலமாக அடித்ததாக தெரிகிறது. இதனையடுத்து காலில் போட்டிருந்த செருப்பை எடுத்து ஓட்டுநரை சினேகா மோகன் தாக்கியுள்ளார். மேலும் சினேகா மோகன் அணிந்திருந்த உடையை பார்த்தும் அநாகரிகமாக ஆட்டோ ஓட்டுநர் பேசியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே சாலையில் வைத்தே தகராறு முற்றியுள்ளது. பின்னர் இதனை பார்த்த பொதுமக்கள் பெண்ணை இப்படி தாக்குவது தவறு என கூறி விலக்கிவிட்டனர். இதனை கேட்க நீங்கள் யார் என பொதுமக்களை ஆட்டோ ஓட்டுநர் ஆவேசமாக கேட்டுள்ளார். இது இப்படி சென்று கொண்டிருக்க அதற்குள் சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வந்து விவரத்தை கேட்டுள்ளனர். அவர்கள் முன்னிலையிலேயே இருவரும் தாக்கிக் கொண்டதாகவும் தெரிகிறது. பின்னர் இருவரையும் மயிலாப்பூர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் மீது பெண்கள் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். அதே போன்று ஆட்டோ சாவியை எடுத்தது, ஆட்டோ ஓட்டுநரை தாக்கியது போன்ற காரணங்களுக்காக சினேகா மோகன் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர் காவல்துறையினர்.
இதனிடையே வறுமையால் ஆட்டோ ஓட்டி பிழைப்பு நடத்தி வரும் என் மகன் மீது இப்படி அபாண்டமாக வழக்கு பதிவு செய்திருப்பதாக தாய் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்தார். ஆட்டோ பயணம், கார் பயணம் என்பது வசதிக்கேற்ப பாதுகாப்புக்கு ஏற்ப தேர்ந்தெடுத்து பெண்கள் செல்கின்றனர். ஆனால் அங்கேயும் இப்படி பாதுகாப்பு இல்லை என்றால் எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது.